CSK இந்த ரிட்டன்ஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ரொம்ப அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகுறாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லை எப்படி?
அதாவது போன வருஷம் ஐபிஎல்ல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வாங்கி கட்டிட்டாங்களோ அவ்வளோத்துக்கும் சேர்த்து அவங்க ஒரு ரெமெடியல் ஆக்ஷனில் இறங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சிஎஸ்கேவோட பர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு அவங்கள பற்றி திட்டாத ஆட்கள் கிடையாது, இன்க்ளூடிங் மீ, இன்க்ளூடிங் அஸ். நம்ம கிரிக்கெட் ஒன்லியில் கூட தாறுமாறாக பேசியிருக்கோம் அவங்கள பற்றி. ஏன்னா அவ்வளோ மட்டமான டீம் எடுத்திருந்தாங்க, மட்டமான பர்ஃபார்மன்ஸ் இருந்தது பிளேயர்ஸ்னால, அந்த அளவுக்கு அட்டாக் வந்திருந்தது. இன்ஃபேக்ட் அதாவது ஒரு பிளேயரை எப்படி எடுக்கிறது, பிளேயர்ஸ் என்ன பர்ஃபார்ம் பண்ணுறாங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்கள பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினது என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்ட் என்னென்னு அவங்களுக்கு தெரியல. அப்படி இருந்தது ட்ரெண்டு வந்து இந்த சூரியவன்ஷி, இந்த வைபவ் சூரியவன்ஷிலாம் போகிறாங்க, அபிஷேக் சர்மா ஓப்பனிங் போயிட்டு அவங்க ஆடுற ஆட்டம், இந்த மாத்திரே ஆடுற ஆட்டம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அதுக்கு அந்த அந்த கிரிக்கெட் அவங்க வேறு ஏதோ கேம் ஆடுறாங்க போல இருக்குது, சிஎஸ்கே ஆடுறது வேறு கேமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இங்கே ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடாவெல்லாம் வச்சுட்டு பாலை வந்து தேடு தேடுன்னு தேடி அவங்க அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்லாம் ஆர்த்தி எடுத்து என்னெல்லாமோ பண்ணிட்டு இருந்தாங்க இங்கே. ஸோ அந்த மாதிரி ஒரு மட்டமான ஒரு ஸ்குவாடு, மட்டமான ஒரு 11 எடுத்து மட்டமான கிரிக்கெட் ஆடி ஒன்றும் இல்லாமல் காணாமல் போனவங்க அந்த ஷெட்யூல் முடிஞ்ச அந்த அந்த ஐபிஎல் முடிகிற பீரியட்லேயே கொஞ்சம் அவங்களுக்கு அந்த வலி வந்து சுதாரிச்சுட்டு ரெண்டு பேருக்கு அடின்னு சொல்லி அனுப்பிட்டு, அடியான்னு தெரியாது, அனுப்பிட்டு அவங்களுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஊர்வில் பட்டேல் மாதிரி ஆட்கள், பிரவிஸ் மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே கொண்டு வர மாதிரி ஏற்பாடு பண்ணி ஒரு மாதிரி ஸ்டெபிளைஸ் பண்ண பார்த்தாங்க. போனது போட்டும், முடிஞ்சு போச்சு. இந்த வருஷத்துக்கு என்னெல்லாம் அதுக்கு நம்ம அடிபட்டோமோ அவ்வளோ அடிக்கும், அவ்வளோ புண்ணுக்கும் நல்ல மருந்து போட்டு பியூட்டிஃபுல்லாக ஒரு டீம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. I am very happy about the selection process.